கண்ணா அருண், கழுத்து நீட்டுறா.
ஐயோ மாலை, என்ன சித்தப்பா அது?
என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குற? வியாபார விஷயமா லட்சம் ரூபாய் கடன் கட்டிருந்தேன், அதை பத்தி இன்னைக்கு பேசலாம்னு சொன்னேன். அதனாலதான் உங்க அப்பா இல்லாத நேரமா பார்த்து மாலையும் கையுமா வந்துட்டேன். அருண், இது வரைக்கும் மாலைக்காக இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்டா. அதை மட்டும் மனசுல ஓரமா ஒதுக்கி வச்சு நினைச்சு பாடுறா.
உங்களை யார் வாங்க சொன்னா? சித்தப்பா, இந்த கம்பெனிக்கு முதலாளி நானும் அப்பாவும் இல்ல. அவர் வெளியூர்ல இருக்காரு. அவர் ஒரு மாதிரி. இந்த நிலைமையில அவரையும் கேட்காம அப்பா கிட்டையும் சொல்லாம உங்களுக்கு எப்படி பணம் தர்றது?
உங்க அப்பனுக்கு நான் தம்பியா பிறந்த பார், என்ன இந்த மாலையால அடிக்கணும்டா. வேற எவனுக்காவது தம்பியா பிறந்திருந்தாவது மார்வாடி கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கலாம்.
இதையே தான் அவரு சொல்றாரு.
என்னன்னு
இப்படி ஒருத்தன் எனக்கு தம்பியா பிறந்தானேன்னு.
கடைசியா மாலையை கையில வச்சுக்கிட்டு கேக்குற, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அப்ப இந்த லட்சம் ரூபாய் எனக்கு கைமாத்தா கொடு. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான், பத்தே நாள்ல திருப்பி கொடுத்துறேன்.
சித்தப்பா, கரெக்டா திருப்பி தந்துருவீங்களா?
நிச்சயமா திருப்பி கொடுக்குறேன் கண்ணா.
இது அப்பாவுக்கு தெரியாம நடக்கிற விஷயம். கரெக்டா பத்து நாள்ல திருப்பி தந்துடணும். நாளை காலையில ஆபீஸுக்கு வந்து வாங்கிட்டு போ.
எங்க அண்ணன் இன்னைக்கு ஆபீஸ் வந்துச்சா?
அவன் எங்க வர போறான்? அவனைத்தான் டிஸ்மிஸ் பண்ணியாச்சு.
அவர் கட்ட வேண்டிய பணம்
அவன் கையாண்ட பணம் எல்லாத்தையும் உங்க அம்மா சேர்த்து கட்டிட்டாங்க.
அம்மா கேது அவ்வளவு பணம்?
எதையோ அடகு வச்சு எப்படியோ கட்டினாங்க. பிரச்சனை முடிஞ்சது விடு.
வாடி அம்மாவா, இப்போதான் இந்த வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா?
இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாதான் நான் நினைச்சேன். ஆனா மறுபடியும் சந்தர்ப்பம் உங்களை எல்லாம் சந்திக்க வச்சிடுச்சு.
என்னடி எங்களால எதையோ பெருசா எழுந்துட்ட மாதிரி இளக்காரமா பேசுற? புருஷன் வீட்டுக்கு போனதும் பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
இந்த ரோஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல்ல. என் நகையெல்லாம் இங்க போட்டு போனல்ல, அதெல்லாம் எடு. ஏம்மா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி திகச்சு நின்னுட்ட? எங்க என் நகையெல்லாம்?
அது உன் நகை இல்லடி, இந்த வீட்டு பரம்பரை சொத்து, என் மகனுக்கு சேர வேண்டியது. போனா போதுன்னு உனக்கு கொடுத்தா உரிமையா கொண்டாடுற.
அம்மா, அது அவங்க நகையாவே இருக்கட்டும், இன்னும் ரெண்டு நாள்ல கொடுக்குறேன்னு சொல்லு.
முடியாது, எனக்கு இப்பவே வேணும்.
இத பாருடி, இந்த அதிகாரம் எல்லாம் உன் புருஷன் வீட்டுல வச்சுக்க.
அங்கதான் நான் தலை தூக்க முடியாத அளவுக்கு தீராத அவமானத்தை தேடி வச்சுட்டாரே இந்த பெரிய மனுஷன். புருஷன் வீடு எனக்கு சொர்க்கமாவா இருக்குது? இல்லம்மா, நரகமாதான் இருக்குது. எனக்கு போட்ட நகையெல்லாம் அடமானம் வச்சு உன் பிள்ளைய ஜெயிலுக்கு போகாம காப்பாத்தி வச்சிருக்கியே, இதுதான் வாழற உன் பொண்ணுக்கு நீ செய்யற வக்கனையாம்மா?
என்னடி சொன்னேன்?
மறுபடியும் சொல்றேன், உன் புள்ள அயோக்கிய திருட.
அவங்க தான் ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் இன்னொருத்த சம்சாரத்தை நீ கை நீட்டி அடிக்கிறது தப்புமா, தப்பு.
என்னென்ன அவங்க இவங்க போட்டு பேசுற, ஏன் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற? நீ செஞ்ச குத்தம் உன் மனசையா இருக்குதா?
இல்லைங்க, நீங்க தானே சொன்னீங்க உங்க முகத்துல முழிக்க கூடாதுன்னு. உங்க வார்த்தையை நான் காப்பாத்துறேன்.
வார்த்தையை காப்பாத்தி பிரயோஜனம் இல்ல, முதல்ல உன் ஒழுக்கத்தை காப்பாத்திக்க. இந்த குடும்பம் கௌரவமா இருக்கணுங்கிறதா என்னோட ஆசை. அதனாலதான் திரும்பி என் வீடு தேடி வந்திருக்கேன். அம்மா, நீ என்ன அடிச்சுட்ட, நான் என்ன செஞ்சுட்டு வந்தேன் தெரியுமா? நீ அடகு வச்ச நகையெல்லாம் மீட்டு கொண்டு வந்திருக்கேன். என்னம்மா அப்படி பாக்குற? நீ எனக்கு சீதனமா கொடுத்த பணத்திலேருந்தா இந்த நகையெல்லாம் மீட்டு வந்திருக்க. இந்த இதே உன் மகன் கிட்ட கொடு, அவர் என்ன வேணாலும் செய்ய சொல்லு. ஆனா திருடுற வேலை மட்டும் வேணான்னு சொல்லுவேன்.
பிரபு, நீ ஒரு தப்பும் செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. ஆனா எல்லாரும் உன்னை பத்தி தப்பாவே பேசுகிறாங்க. என்னடா என்ன நடந்தது எங்கிட்ட சொல்ல மாட்டியா?
அம்மா, உன் மேல ஆணையா சொல்றம்மா, நான் சாகிற வரைக்கும் தப்பே செய்ய மாட்டேம்மா, தப்பே செய்ய மாட்டேன். ஆனா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
இந்தாங்க ஒரு லட்சம் ரூபாய் செக், பத்து நாள்ல திருப்பி கொடுத்துடணும்.
நிச்சயமா கொடுத்துறேன்டா.
அது சரி, ஆபீஸுக்கு தானே வர சொன்னேன், இங்கேயே வந்தீங்க.
வந்திருப்போம்பா. அங்க கொலைகாரனுங்கெல்லாம் இருக்கானுங்க, எதுக்கு அங்க போகணும்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்னது, கொலைகாரனுங்க இருக்கானுங்களா? யார சொல்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல அருண், வழக்கமா வளர மாட்டேன், அப்படி வளரிட்டேன். நான் வரேன்.
சித்தப்பா, நீங்க எதையோ மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க, அப்பதான் செக்க கொடுப்பேன்.
அறிவு கட்டுவே, நான் ஒரு அறிவு கட்டுவேன். எம்பாயாலேயே நான் வம்புல மாட்டிட்டேன் அருண். நான் சொல்லிருந்தா, ஆனா ஒண்ணு, அதை நீ வெளியே சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் செஞ்சு கொடு.
சரி, சத்தியமா சொல்றது இல்ல, சொல்லுங்க.
நம்ம ஆபீஸ்ல பிரபு இல்ல பிரபு, அவன் தான் கொலைக்காரன். ஆமா, ரவுடி ரங்கன் எனக்கு ஒரு எதிரி இருந்தான். அவனுக்கும் பிரபுக்கும் சண்டை போல இருக்கு. ஒரு நாள் பார்க்ல பிரபு கத்தியை எடுத்து சதக் சதக்குன்னு ரவுடி ரங்கனை குத்திட்டான். ஆல் ஸ்பாட்லயே அவுட்.
இத நீங்க ஏன் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்க கூடாது?
பக்கத்துல இருந்து பார்த்தவன் தெரிஞ்சா கோர்ட்டு, ஜெயிலு, போலீஸ் ஸ்டேஷன் அங்க இங்கன்னு அலையணும். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பயம், அதனால தான் ஒதுங்கிட்டேன். டே அருண் கண்ணா, இதெல்லாம் வெளியே நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சத்தியம் பண்ணிருக்கேன், சொல்ல மாட்டேன்.
செக்க கொடுத்துறா.
இந்தாங்க.
நான் வரட்டா கண்ணு?
Good morning, good morning, good morning.
யார் நீங்க? எனக்கு தெரியலையே.
எனக்கு ஆளோ தெரியணும் அவசியம் இல்லை. இது எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லும். I am Francis Lawrence William Antony Mauritius.
மரோஷியஸா? அது ஒரு தீவு பேர் இல்ல?
என் பேரு அதுதான். அது சரி, என்ன நீ சாவி போட்டு பூட்டு தருகுது?
இது ஏன் ரூம் சார், பூட்டு திறக்கிறேன்.
உன் ரூம் இருந்தாலும் சாவி போட்டு பூட்டு திறக்கிறது ரொம்ப தப்பு. உலகத்திலே பூட்டு சாவி எப்போ பிறந்தது அப்போ முதல் தீஃப் திருடன் பிறந்தது.
ஏன் காலையில என் உயிரை வாங்குறீங்க? யார் நீங்க?
பக்கத்து ரூம்ல குடி.
பக்கத்து ரூம்ல என்ன குடிக்க சொல்றீங்களா?
நான் குடி.
ஓ, நீங்க குடியிருக்கீங்களா?
அது அது நான் மனுஷன் பத்தி ஆராய்ச்சி செய்து பெரிய புஸ்தகம் எழுத போகுது. அதனாலதான் இந்த கேள்வி எல்லாம் கேக்குது.
ஓ, மனுஷனை பத்தி ஆராய்ச்சி பண்ணி பெரிய புஸ்தகம் எழுத போறீங்களா?
அது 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 சரி, உன் பேர் என்ன சொல்றது?
நல்ல அறுப்பு கேஸ் தான். நான் சொல்லலீங்களே.
இப்போ சொல்லு.
பிரபு.
ஆ, பர்பு.
சார், அது சாம்பாருக்கு போடுறது. இது என் பேரு Prabhu.
Parpu, very good name, very good name. ஆ, எந்த ஊரு?
பெங்களூர்.
ஆ, என்ன தொழில்?
சார், உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
மனுஷ ஆராய்ச்சி, பெரிய புஸ்தகம், கேள்வி.
என்ன பிரபு, ஐயா கிட்ட என்ன தகராறு?
ஐயாவா? யாரு இது?
எனக்கு ரொம்ப வேண்டியவர், பெரிய கோடீஸ்வரர்.
மேனேஜர், இந்த ஆளு பேரு தெரியுது பருப்பு, ஊரு தெரியுது பெங்களூரு, தொழில் என்ன?
தொழில் ஒண்ணு இல்ல, இப்ப கொஞ்ச நாளா சும்மா தான் இருக்காரு.
ஏன் சும்மா இருக்குது?
அதுவும் முன்ன வேலைக்கு இருந்த இடத்துல கொஞ்சம் மனஸ்தாபம், அதனால வேலையை விட்டுட்டு பெங்களூர்ல இருந்து மெட்ராஸ்க்கே வந்துட்டான்.
எது? ட்ரெயின்ல வந்தது?
டிக்கெட் வாங்கிட்டு தான் வந்தான். இந்த ரூம்ல தான் தங்கியிருக்கான். என் கிளாஸ்மேட்டு ரொம்ப நல்லவன். பழக்கமா வர்றவங்க யாராவது ரூமை கேட்டு வந்துட்டாங்கன்னா ரூமை காலி பண்ணிட்டு வெராண்டால வந்து படுத்துக்குவான். அவனால யாருக்கும் எந்த விதமான ட்ரபிளும் இருக்காது.
என் கதையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மனித ஆராய்ச்சிக்கு இவ்வளவு போதும் இல்ல?
ஒரு சின்ன ஐடியா கிடைச்சது, வேற எது தெரியணும் நான் உன்னை வந்து கேக்குது.
கேக்குதா? நான் இல்லப்பா. யாருப்பா அது? அட்டை
என்னப்பா பண்றது, இந்த மாதிரி ஆளுங்கிட்ட தானே பணம் எக்கச்சக்கமா போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதுலயும் அவர் ஒரு மாதிரி.
எக்ஸென்ட்ரிக்கா?
ஆமா ஆமா.
நான் நினைச்சேன்.
என்ன பிரபு, சாப்பிட்டியா?
ஆ, என்ன
சின்ன மேட்டர். இன்னைக்கு ராத்திரி இந்த ரூம்ல ஒரு கிளப் டான்சர் வந்து தங்குறாங்க. அவங்க வழக்கமா இந்த ரூம்ல தான் தங்குறது. அதனால இன்னைக்கு மட்டும் இந்த ரூமை காலி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
போயஸ், நான் காலி பண்ணிட்டு வராண்டாவில படுத்துக்கிறேன். என்ன சத்தம்? அந்த பக்கம் எக்ஸென்ட்ரிக், இந்த பக்கம் கிளப் டான்சர். என்னடா இது, ரூம்லயே டான்ஸ் ஆடுறாளா?
மிஸ்டர் மிஸ்டர், என்ன சத்தம்?
என்ன சத்தம்?
எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு தான் பயமா இருக்கு.
உள்ள வரீங்களா?
ஏன்
ரூம்ல என்னமோ சத்தம் கேக்குது. திருடுனா பேயான்னு புரியல. ரூமை செக் பண்ணி பாருங்க.
இங்க திருடன் இல்ல, பேயும் இல்ல, நீ தான் இருக்கிற.
வெளியே போறீங்க?
வேற
இத பாருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்கே படுத்துங்க சார்.
What, இங்கே படுக்கிறதா? அம்மாடி, ஐயோ, இதெல்லாம் கதவு பூட்டி இருக்கு.
நான் தான் பூட்டினேன். ஏன் சார் இப்படி பயப்படுறீங்க? நான் என்ன உங்களை தூக்கியா முழுங்கிடுவேன். இங்கே படுத்துக்குங்க சார்.
இங்கேயா? கடவுளே.
இந்தாங்க.
வீண் வம்ப வேலைக்கு வாங்குற மாதிரி பேசாம மேனேஜரை கூப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்கலாம். மகமாயி, ஏ காளியாயி, ஐயோ ஐயோ. அம்மா தாயே, பொம்பளை செய்யற வேலையாயிட்டு.
எல்லா தத்துவமும் இதுக்குள்ளதான் அடக்கம். கொஞ்சம் போடுறது.
நானா போடவா? தெரியாது.
Don't worry, நான் சொல்லி தரேன்.
நான் வெளியே போறப்பா, இங்க புயல் அடிக்குதே.
இங்க பண்ணி அடிக்குதே, ப்ளீஸ். சரி, வேண்டான்னு விட்டுடு. ஏய் மிஸ்டர், உன் பேர் என்ன?
என்னக்கா என் பேரா? James Bond O O O twelve.
கிண்டலா? பேர் எதா இருந்தா என்ன, ஆளு நல்ல அழகா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
எங்க அம்மா கூட இப்படித்தான் சொல்லுவாங்க.
ஒரு டான்ஸ் ஆடவா?
நான் எழுந்திருச்சு ஓடவா?
வேண்டாம் வேண்டாம், பிடிக்கலன்னா விட்டுடு.
என்ன விட்டுடு விட்டுடுங்கிற அவ விட மாட்டேங்கிற. Madam, madam, madam.
உத்தமரே, நான் ஒரு நடன மாது. உற்றார் உறவினர் யாரும் எனக்கு இல்லை. எப்படியாவது வாழ்ந்தே தீர வேண்டிய வரிசையைச் சேர்ந்தவள் நான். இந்த வாழ்விலும் எனக்கு வெறுப்பு தட்டிவிட்டது. தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவோடு தான் ஹோட்டலுக்கு வந்தேன். சாவுக்கு முன்னால் உங்களோடு ஒரு முறை சந்தோஷமாக இருக்கலாம் என்றுதான் இரவு அப்படி நடந்து கொண்டேன். மன்னித்து விடுங்கள். இந்த கடிதம் உங்கள் கையில் இருக்கும்போது நான் பிணமாகி இருப்பேன். இந்த கடிதத்தோடு முப்பதாயிரம் ரூபாய் பணம் வைத்திருக்கிறேன். இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கடைசியாக ஒரு வேண்டுகோள், என் பிணத்தை தேடி கண்டுபிடித்து உங்கள் கையால் அடக்கம் செய்து விடுங்கள். ஒரு நல்லவரின் கையால் எனக்கு கொள்ளி கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அபலையின் ஆசை. செய்வீர்களா?
ராமராவ்,
என்ன பிரபு, என்ன இதெல்லாம்?
இந்த லெட்டர் பாரு. இப்ப என்னப்பா செய்யறது?
ஒண்ணும் செய்ய வேண்டாம். அதிர்ஷ்டம் உனக்கு அவர் ரூபத்துல வந்திருக்கு.
என்ன சொல்ற?
உன்னையும் இந்த ஹோட்டல்ல ஒரு ஷேர் ஹோல்டரா சேர்த்துக்கிறேன். சந்தடி பண்ணாம இந்த பணத்தை நம்ம ரெண்டு பேருமே பகிர்ந்துக்குவோம்.
அட பாவி, அவன் உயிருக்கு விலை வச்சிருக்கா, அதுல போய் பங்கு கேட்கறியே.
உழைக்க தெரியாத புள்ளப்பா, லட்சத்துல ஒருத்தன் கூட சேர்ந்தாப்புல முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாது. மொத்தமா பணம் கிடைச்சிருக்கு, இதை வேண்டாங்கிறியே.
குறுக்கு வழியில கோடி ரூபாய் சம்பாதிக்கிறத விட நேர் வழியில ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறது போதும். இந்த பணத்தை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியும். கொண்டாய்.
இந்த, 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 இந்த.
இது ரொம்ப விசித்திரமான கேஸா இருக்கே. ஆமா சார், நடந்த உண்மையெல்லாம் நான் சொல்லிட்டேன். இதோ அவன் வச்சுட்டு போன பணம். மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. நான் வரேன்.
Excellent, excellent mister Prabhu. மத்தவன் காசுக்கு ஆசைப்படாத முதல் ஆளு, ஃபர்ஸ்ட் மேன் நான் உன்னை தான் பார்க்கணும்.
என்ன சொல்றீங்க
அத பாரு,
சார்? அந்த பொண்ணு
நேத்து ராத்திரி இந்த பொண்ணு ஒரு ரூமுக்கு வந்தது, அங்க நடந்தது எல்லாம் நான் செட்டப் பண்ண டிராமா. என் ரிக்வெஸ்ட் பேர்ல தான் அந்த பொண்ணு அப்படி செய்தது. நான் ஒரு ரிச் மேன், ஆனா நோ புள்ளே நோ குட்டி, ஒரு வாரிசு வேணும். அதுக்காக நான் ரொம்ப நாளா ஒரு நல்ல யோகியமான பையன் கிடைக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வருது. எல்லா ரோக்கும் பயிலாட்டாங்க. நீ தான் ஃபர்ஸ்ட் மேன் பாஸ் ஆயிட்டு. நாளையில இருந்து என் ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்கும் நீ தான் வாரிசு.
நான் நான் ஒண்ணும் கனவு காணலையே.
No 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 dream. இங்க நடந்த எல்லாத்தையும் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுது. உடனே நீ என் கூட பெங்களூர் புறப்படுது.
பெங்களூருக்கா?
ஆ, அங்கே லோட்டஸ் டெக்ஸ்டைல்ஸ் எனக்கு ஒரு பிசினஸ் இருக்குது.
லோட்டஸ் டெக்ஸ்டைலுக்கு நீங்க?
எஸ் எஸ், நேத்து வரைக்கும் நான் தான் அதுக்கு முதலாளி. இன்னையில இருந்து நீ தான். வா வா வா, புறப்படுது புறப்படுது.
ஐயோ, என்ன மந்திரசால புத்தகம் படிக்கிறீங்க? மேஜிக் கத்துக்க போறீங்களா?
டாக்டர் சொல்லில விட்டாச்சா?
குண்டூர்ல ராமிரெட்டின்னு ஒரு தெலுங்கு மந்திரவாதி இருக்கிறாரா, அவர்கிட்ட ஒரு மந்திர சட்டை இருக்குதான். அதை போட்டுக்கிட்டா நாம யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோமா. ஆனா நாம மட்டும் எல்லாரையும் பார்க்கலாம். அந்த மாதிரி எனக்கு மட்டும் ஒரு சட்டை கிடைச்சா அதை மாட்டிக்கிட்டு யார் யார் என்னென்ன தப்பு பண்றாங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருவேன்.
வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரி சட்டையெல்லாம் போட்டுக்காதீங்க, அப்புறம் கழட்ட முடியாம திண்டாடுவீங்க.
ஆஹ் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, முதல்ல அஞ்சு நிமிஷம் தான் கேட்ட முடியாதான், அப்புறம் சுலபமா எப்ப வேணாலும் கேட்டுக்கலாம்.
ஐயோ, இது பாருங்க, இந்த அநியாய ஆசையெல்லாம் வேண்டாம், ஒழுங்கா உங்க தொழில பாருங்க.
இந்த சட்டையை போட்டுக்கிட்டா யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன் நானு.
டாக்டர், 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 சாப்பிடறதுக்கு கூப்பிடலான்னு பார்த்தா எங்க ஆளே காணோம். டாக்டர், டாக்டர்,
குண்டூர் வேணாமா நமக்கு.
நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பணத்தை திருப்பி கொடுக்குது. Wonderful, wonderful. அப்படியா? மிஸ்டர் விஸ்வநாதன், பத்து வருஷமா நான் நல்ல கேரக்டர் உள்ள பையனா தேடிட்டு இருந்தது, இப்ப அவன் எனக்கு கிடைச்சது. இனிமே என் ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்கும் அவன் தான் வாரிசு. என் பிசினஸ் கூட அவன் மேலதான் நடக்க போகுது.
<laughs> வெரி குட் முதலாளி. முதல்ல நாங்க அந்த உத்தமரை பார்க்கணும்.
எஸ் எஸ், அவரை கொஞ்சம் கூப்பிடுங்களேன். Oh yes, come in my son. இவனா?
நானே.
என்ன ரெண்டு பேரும் ஸ்டன் ஆயிட்டீங்க? இந்த பாயோடைய பர்சனாலிட்டியில ரெண்டு பேரும் அசந்து போயிட்டீங்க. Prabhu, these are my business friends.
I know sir, எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்? எப்படி தெரியும்?
மிஸ்டர் அருண் என் தங்கச்சி புருஷன், இவர் என் தங்கச்சி மாமனார்.
Excellent, excellent. ரொம்ப நாளா தேடி நமக்கு ரொம்ப வேண்டிய ஃபேமிலியில நல்ல ஆளு கிடைச்சிருக்குது. Very good, very good. நீங்க பேசிக்கிட்டு இருக்குது, நான் இதோ வந்து.
பிரபு, நீ பெரிய ஆள்,
Thank you,
சரியான புத்திசாலி.
thank you very much.
இந்த நாடகத்தோட நோக்கம் பிரபு முதலாளிக்கு வாரிசு, ஆபீஸுக்கு ஜெனரல் மேனேஜர். இனிமே ஆபீஸ்ல அவன் வச்சதுதான் சட்டம், சொன்னதுதான் வேதம். அவன் ஏதோ ஒரு பெரிய சதி திட்டம் போட்டிருக்கான். எப்படியோ முதலாளியை ஏமாத்தி மயக்கிட்டான்.
இந்த பதவி எத்தனை நாளைக்கு தான் நிலைச்சிருக்க போகுது, பார்க்கலாம்.
அவருடைய வாழ்க்கை பூராவும் இப்படியேதான் போய்கிட்டு இருக்குமா?
ஒழுக்கமே இல்லாத ஒருத்தன் இந்த ஊரே முடிவு செஞ்சு அவனை விரட்டிச்சு. அவனே ரொம்ப ஒழுக்கமானவனா நடிச்சு ஒரு பெரிய இடத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நாடகத்தோட நோக்கம் என்ன பழி வாங்குறதை தவிர வேற எதுவும் இருக்க முடியாது.
அவசரப்படாது, என்னதான் செய்யறான்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன். யாராவது வான்னு சொல்லக்கூடாதா?
அடேடே பிரபு ஐயாவா, வாங்க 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 வாங்க. ரொம்ப நாளாச்சு, உட்காருங்க, காபி சாப்பிடுங்க.
சமம் உள்ள ஒரு ஊர்ல நாலு குருடர்கள் இருந்தாங்களாம். அவங்களுக்குள்ள ஒரு நாள் பெரிய டிஸ்கஷன், யானை எப்படி இருக்குங்கிறத பத்தி.
எதை பத்தி?
அந்த சமயத்துல பாரு, அந்த ஊருக்கு ஒரு யானை வந்துருச்சு.
ஆனை.
இந்த நாலு பேரும் போய் அந்த ஆணைய ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் தொட்டு பார்த்தாங்களாம். தும்பி கைய தொட்டு பார்த்தவன் சொன்னானா, ஆனை உலக்க மாதிரி இருக்கும்னு. உலக்க மாதிரின்னு யார் சொன்னா?
முதல் குருடன்,
வால் பக்கம் தொட்டு பார்த்தவன் சொன்னானா, ஆனை தொடப்ப கட்ட மாதிரி இருக்கும்னு. தொடப்ப கட்ட யார் சொன்னா?
ரெண்டாவது குருடன்,
காதை தொட்டு பார்த்தவன் சொன்னானா, ஆனை முறம் மாதிரி இருக்கும்னு. முறம் மாதிரின்னு யார் சொன்னா?
அவன் தான் மூணாவது குருடன். பாவம், யானையை பத்தியே சரியா புரிஞ்சுக்காம அவன் அவன் கண்டபடி உளறி இருக்கான்.
நல்ல கதை. ஆனா ஒரு திருத்தம். யானைய பார்த்த நாலு பேரும் கண் இல்லாதவங்க, நரிய பார்த்த நாங்க கண் படைச்சவங்க. போய் வேலையை பாடுற.
வாடா பிரபு, எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன். வீட்டுக்கு போய் பார்த்தேன், நீ அங்க இல்ல. ஏம்மா இங்க வந்த? பெத்த தாய்க்கு சோறு போட கூட வழி இல்லாம தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டான் பாத்தியான்னு ஊர்ல உள்ளவங்க என்ன கேவலமா பேச மாட்டாங்க. நான் இப்ப நல்ல நிலைமையில வந்திருக்கேன், வா வீட்டுக்கு போலாம்.
இல்லடா, நான் இப்போ வர முடியாது.
ஏம்மா?
உன் தங்கச்சி முழுகாம இருக்கா.
நிர்மலா, அம்மா சொன்னது உண்மையாமா? நீ தாயாக போறியா? இப்பதாம்மா உன்னை ஒரு குழந்தைய நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த குழந்தை இன்னொரு குழந்தைக்கு தாயா? அம்மா, என் மனப்பூர்வமான ஆசீர்வாதம் உனக்கு. நீ வேணா பாரு, நான் சொல்றபடி உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது. அந்த குழந்தைக்கு யார் பேரையும் வைக்க கூடாது, நம்ம அப்பா பேரை தான் வைக்கணும்.
இல்ல, என் பிறந்த வீட்டு ஞாபகமே என் பிள்ளைக்கு வரக்கூடாது.
நிர்மலா,
குடி, பொய், திருடு, ஏமாத்து, இதுதான் நீ எனக்கு சேர்த்து வச்ச சொத்து. இதெல்லாம் இந்த தலைமுறையோடைய ஒழியட்டும். என் பிள்ளைக்கு இப்படி ஒரு கேடுகட்ட மாமா இருந்தாங்கிறதே தெரியாம போகட்டும். நீ என் குழந்தைய பார்க்க வராதே.
குழந்தைய நான் பார்க்க கூடாதான்? என் மருமகனை நான் வந்து பார்க்கிறேன். பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இவ யாரு? நாளைக்கு எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணை இவ பையனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். சம்பந்தி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கழுத கழுத, ஏன் எச்சி பால் குடிச்சு வளர்ந்த கழுத உனக்கு அவ்வளவு துமுறா? பாக்குறேன், யார் யார வந்து பாக்குறான்னு நானும் பாக்குறேன், பாக்குறேங்கிறேன். அம்மா, தங்கச்சிக்கு முதல் பிரசவம், ஜாக்கிரதையா பாத்துக்க.